Sir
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 சொல்லுங்கய்யா.
இந்த ஃபைலை படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க சார். ஃபைலை படிச்சு பார்த்துட்டு சார்.
கையெழுத்தா? கையெழுத்து Sign.
சரி,
Good good.
Yes, very good sir.
எங்க சைன் பண்ணணும்?
இந்த இந்த இடத்துல போடுங்க சார்.
அப்புறம் தான் சார், வீட்டில் எல்லாம் சௌக்கியமா?
எல்லாரும் நல்லா இருக்கேன் சார். சார் கை நாட்டு, கை நாட்டு.
சார்
யாரையா கை நாட்டு? யாரையா கை நாட்டு?
யார்
பேர கொடு.
குடைய பேனவே.
கை நாட்டு. ஆமா, இன்னைக்கு என்ன நாள்? நல்ல நாளா?
நல்ல நாள், ஞாயிற்றுக்கிழமை திருவிழா. நம்ம காளியம்மன் கோயிலுக்கு இன்னைக்குதான் கூழ் ஊத்தி கடாபலி கொடுப்பாங்க.
கடாபலி என்ன?
ஆடு வெட்டுறது சார்.
ஆள் வெட்டுற நாள். யோ யோ யோ, ஆள் வெட்டுற நாள் போய் கையெழுத்து போட சொல்றீங்களே. முத முத கையெழுத்து போடுறேன், வேற நாள் வச்சுக்குவோம்.
சரி, நாளைக்கு வச்சுங்க. திங்கக்கிழமை, அதாவது சோமவாரம், பொம்பளைங்க தலைக்கு ஊத்திக்கிட்டு மஞ்சளா முகத்தை நிறைய பூசிக்கிட்டு குங்குமத்தை வச்சுட்டு மங்களகரமா இருப்பாங்க. நீங்க போடுங்க கையெழுத்து.
ரொம்ப நல்ல நாளுங்க.
எப்பவும் பொம்பளையிலேயே இருப்பிய,
பொம்பளைங்கன்னா எனக்கு ஒரு சென்டிமெண்ட் சார்.
ஆசை இல்லையா?
ஆசை இல்ல, எல்லாம் சகோதரிங்க மாதிரி.
என்ன நீங்க ஏன் வேணா சேருவீங்க?
யோ, அவர் ஒரு பெரிய இன்ஸ்பெக்டர். சொருவனா என்னையா அல்பதனமா பேனாவை கேட்கிற? கொடுத்துருங்க சார், நம்ம வேற வாங்கிக்கலாம். வாங்கிக்கோ.
தூக்கே.
யோ மிஸ்டர்,
Yes sir.
அந்த கையெழுத்து போட வேண்டிய ஃபைல தான் கொண்டு வாயா.
ஆ Yes sir, இருக்கு சார்.
யோ, அறிவு இருக்கு அவனுக்கு. file இங்கே இருக்கு. தூக்கு, போடு, பிரி,
தூக்கிட்டேன் சார். போட்டேன் சார். பிரிச்சுட்டேன் சார்.
பேனா எடு.
வா வா, வாழ் உருவுறா மாதிரியா இருக்கு சார்.
இருக்கும் இருக்கும்.